தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் உயர்ந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 91,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 91,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குணசுந்தரி. வணக்கம் குணசுந்தரி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 85 ரூபாயும் சவரனுக்கு 680 ரூபாயும் அதிகரித்து கிராம் 11,425 ரூபாய்க்கும் சவரன் 91,400 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 மாதங்களாகவே ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது 91,000ஐயும் தாண்டி விற்பனையாகிறது. அதாவது 75,000 தாண்டி விற்பனையானதே ஒரு மிகப்பெரிய உச்சமாக பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மாதம் முதலே தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டேதான் காணப்பட்டது. அதன் விளைவாக தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டு விற்பனையானது. அதனைத் தொடர்ந்து கடந்த வியாழக்கிழமை ஒரே நாளில் மட்டுமே 2 முறை தங்கத்தின் விலை சவரனுக்கு 1000 உயர்ந்து வரலாறு காணாத உச்சமாக கிராம் 11,425 ரூபாய்க்கும் சவரன் 91,400 ரூபாய்க்கும் விற்பனையானது. அதே போன்று இன்றும் அந்த உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதாவது கிராம் 11,425 ரூபாய்க்கு இன்று விற்பனையாகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களும் கூட ஒரு தங்கத்தின் மீது முதலீடு செய்து வைத்தால் அது ஒரு பாதுகாப்பான முதலீடாக கருதி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருப்பதால் அவர்களுக்கு இடையில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இனிமேல் தங்கத்தை வாங்க முடியுமா என்ற ஒரு அச்சத்தையும் கேள்வியும் ஏற்படுத்தி வருகிறது. தற்பொழுது தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமெரிக்க அதிபர் விதித்த 50% வரி விதிப்பை காரணமாக பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்று கிராம் 11,340 ரூபாய்க்கும் சவரன் 90,720 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில இன்று கிராமுக்கு மீண்டும் 85 ரூபாய் என்பது உயர்ந்து சவரன் அதாவது கிராம் 11,425 ரூபாய்க்கும் சவரனுக்கு 680 ரூபாய் என்பது உயர்ந்து சவரன் 91,400 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதே போன்று எந்த அளவுக்கு தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறதோ விட 2 மடங்காக வெள்ளியின் விலையும் கடந்த ஒரு மாதமாக உயர்ந்து கொண்டே வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று வெள்ளி கிராம் 187 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி என்பது 1,87,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இன்று மட்டுமே வெள்ளி கிராமிற்கு 3 ரூபாய் என்பது உயர்ந்திருக்கிறது. ஜனனி.
குணசுந்தரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.